உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 9ஆம் திகதி 8ஆம் மாதம் 2025 மந்தவாசரம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள், பூரணை விரதம், திருவோண நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் பயம், விருச்சிகம் அச்சம், தனுசு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசதி, மீனம் கவலை. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. எங்களுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக, ஆன்மீக தகவல் சம்பந்தமாக, ஆன்மீகம் சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாக, எண்கணிதம் சம்பந்தமாக, அதிர்ஷ்ட கற்கள் சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருப்பின், ஆன்மீகம் தொடர்பான அல்லது எங்களுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள், எனக்கு இந்த விஷயம் விளங்கலையா, இந்த விஷயத்தை இன்னொருக்கா சொல்லித்தாங்கோ, இதனுடைய விவரம் எனக்கு தெரியலையா, இந்த மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் Shakthi TV நல்ல நேரம் கீழ்கண்ட முகவரிக்கு நிகழ்ச்சி தயாரிப்பாளர் என்று ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புங்கள். அதில் வரக்கூடிய கேள்விகளுக்கு தகுந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலை நான் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் செய்து தருவேன். சரி, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிறந்த கிழமைக்கு உண்டான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் இன்று 7 கிழமை இருக்குது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. நீங்கள் என்ன கிழமையில பிறந்தீங்கள் என்று உங்களுக்கு தெரிந்து கொண்டால் அதற்கு உண்டான பலன்களை பற்றி நான் இன்றைக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தீங்களா, திங்கட்கிழமை பிறந்தீங்களா, சில பேருக்கு ஞாபகம் இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். நான் எப்பவும் சொல்லியிருக்கேன், என்னுடைய நிகழ்ச்சி பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் உங்களோட ஜாதகத்தை ஒரு கொப்பியில் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பேனை பென்சில் கொப்பியோடு வாங்க என்னோட நிகழ்ச்சி பார்க்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் குறித்து வைத்து ஞாபகப்படுத்தி பயன் அடையலாம். சரி, இப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்கோ. நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கள்? நான் புதன்கிழமை பிறந்தேன். உங்களோட ஜாதகத்தில் என்ன கிழமையில் நீங்கள் பிறந்தீங்கள் என்று எழுதியிருக்கு. சரி, இப்போ பிறந்த கிழமை, அதாவது நான் ஒரு விஷயத்தை முன்னுக்கு தனியாக ஒரு எபிசோட்டாகவே நான் உங்களுக்கு செஞ்சிருக்கிறேன். பிறந்த மாதம், நீங்கள் என்ன மாதத்தில் பிறந்தீர்களோ, தமிழில் என்ன மாதம் என்ன நட்சத்திரம் என்று நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த பிறந்த மாதத்தில் அந்த நட்சத்திரம் வரைக்குள்ளதான் உங்களுக்கு உண்மையிலேயே ஸ்டார் பர்த்டேன்னு சொல்லுது. நட்சத்திர பிறந்த நாள், ஸ்டார் பர்த்டே. ஆங்கிலப்படி வாரது வேறு டேட்டில் வரும். அது ஆங்கிலத்தில் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி நான் பிறந்தேன். அப்போது ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி உங்களுக்கு ஆங்கில முறைப்படி பர்த்டே வரும். அது பிறந்த நாள். உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் ஸ்டார் பர்த்டேன்னு சொல்லுது. பிறந்த நட்சத்திரம் tamil மாதத்தில், நான் ஆடி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தேன். நான் ஆவணி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தேன். நான் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில். இந்த மாதிரி tamil மாதமும் எங்களுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரம் என்னமோ அதுதான் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். இன்ன tamil மாதம் இன்ன நட்சத்திரம், அதுதான் உண்மையான பிறந்த நாள். அன்றைக்குத்தான் நீங்கள் கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். tamil முறைப்படி, சைவ முறைப்படி, இந்து சமய முறைப்படி, சனாதன தர்ம முறைப்படி நட்சத்திர பிறந்த நாளைத்தான் நீங்கள் கொண்டாட வேண்டும். நீங்கள் பிறந்த டேட்டுக்கு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணி பிரயோசனம் இல்லை. பிறந்த நட்சத்திரத்தண்டு உங்களுக்கு தெரியும். நான் அஸ்வினி நட்சத்திரம் ஐயா, அது எனக்கு தெரியும். ஆனால் என்ன மாதம் அஸ்வினி நட்சத்திரம், சித்திரை மாதமா மாசியா பங்குனியாண்டு, அதையும் பார்த்து அந்த மாதம் அந்த நட்சத்திரம்தான் உங்களுடைய நட்சத்திர பிறந்த நாள். அன்றைய தினம் நீங்கள் ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதைத்தான் ஸ்டார் பர்த்டேன்னு சொல்கிறது. நட்சத்திர பிறந்த நாள்.
தமிழர்கள் இதைத்தான் கொண்டாட வேண்டும். இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் இதைத்தான் கொண்டாட வேண்டும். சைவ சமயிகளான நாங்கள் இதைத்தான் கொண்டாட வேண்டும். சனாதன தர்மம் இதைத்தான் சொல்லுகின்றது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயம் இது. பிறந்த நாள் வரும் கிழமைக்கு என்ன பலன்னு பார்க்கலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தால், உங்களுடைய பிறந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால், நீங்கள் நீண்ட தூர பிரயாணத்தை அடிக்கடி செய்ய வேண்டியவர்களாக இருப்பீர்கள். அதிகமான பிரயாணம் உங்களுக்கு ஏற்படும். அலைச்சல், பிரயாணம், செலவு, நஷ்டம் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை, உங்களுடைய பிறந்த கிழமை ஞாயிறாக இருந்தால் இது பலன். நீங்கள் திங்கக்கிழமை பிறந்திருந்தீர்களாக இருந்தால் உங்களுக்கு நல்ல விதமாக உணவு கிடைக்கும். உணவுக்கு பஞ்சமே இல்லை, சாப்பாட்டுக்கு கஷ்டமே இல்லை. விதம் விதமான உணவுகளை உண்ணக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். திங்கக்கிழமை பிறந்தவர்களுக்கு சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பார்கள். உணவை உண்ண ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். விதம் விதமான உணவை உண்ணக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலை அவர்களுக்கு அமையும். நீங்கள் பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமையாக இருப்பீர்களாக இருந்தால் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் தேவையான நேரத்தில் சோம்பல் உங்களை பற்றி கொள்ளும். அதாவது தேவையில்லாத நேரத்தில் சுறுசுறுப்பாக இருப்பீங்கள். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நேரத்தில் சோம்பல் அதிகமாக இருக்கும். கோப குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். டக்குன்னு கோவப்பட்டுருவீங்க, டக்குன்னு டென்ஷன் ஆகுவீங்கள், டக்குன்னு படபடப்பீங்கள், அவசரப்படுவீங்கள், எல்லாத்துக்கும் அவசரப்பட்டு கொண்டு இருப்பீங்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள். புதன்கிழமை பிறந்தவர்களாக இருப்பின், நான் புதன்கிழமையில் பிறந்தேன், புதன்கிழமை பிறந்தவர்கள் அறிவுசாலிகளாக, ஆற்றல் உள்ளவர்களாக, சிந்திக்கக்கூடியவர்களாக, திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாக, படிப்பில் முன்னேற்றமுடையவர்களாக, படிக்கக்கூடியவர்களாக, பரீட்சைகளில் சித்தி அடையக்கூடியவர்களாக புதன்கிழமை பிறந்தவர்கள் இருப்பீர்கள். இல்லை ஐயா, நான் புதன்கிழமை தான் பிறந்தேன், ஆனால் எனக்கு படிப்பு ஓட இல்லைன்னா, நீ திறமைசாலி, படிக்கக்கூடிய ஆற்றல், வல்லமை, திறமை, கட்டித்தனம், சாமர்த்தியம் அத்துணையும் புதன்கிழமை பிறந்தவர்களிடம் இருந்தும் ஜாதகத்தில் நாகதோஷம் போன்ற ஏதாவது தோஷம் இருந்தால் நல்ல அறிவு. சில பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன், ஐயா என்னோட புள்ள நல்லா கெட்டிக்காரன் ஐயா, நல்லா படிப்பான், நல்ல மூளை இருக்குது, நல்ல திறமை இருக்குது, ஆனால் சோதனையில் மார்க்ஸ் இல்லை.
இது சில தோஷங்கள், ஜாதகத்தில் ஏற்பட்ட தோஷங்களால் அறிவு உண்டு, ஆனால் அதை பயன்படுத்தவில்லை. சில பேருக்கு லக்னாதிபதி ஜாதகத்தில் விரயத்தில் இருக்கும். லக்னாதிபதி விரயத்தில் இருந்தால் அவருடைய ஆற்றல், வல்லமை, திறமை, கெட்டித்தனம், சாமர்த்தியம், படிப்பு, அறிவு, திறமைகள் எல்லாம் பயன் இல்லாமல் போய்விடும். லக்னாதிபதி விரயத்தில் இருந்தால் பயன் இல்லாமல் போய்விடும். இன்னும் சில பேருக்கு அவர்களுடைய ஆற்றல், திறமை எல்லாம் இன்னொருத்தர் அனுபவிப்பாரே தவிர அவருடைய ஆற்றல் அவருக்கு பயன்படாது, அவருடைய அறிவு அவருக்கு பயன்படாது, அவருடைய திறமையை இன்னொருத்தர் பயன்படுத்துகிற அளவுக்கு இவருக்கு பயன் இல்லாமல் போயிடும். ஆனால் புதன்கிழமை பிறந்தவர்கள் படிப்பில் முன்னேறக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் ஆடை ஆபரணம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வியாழக்கிழமை பிறந்திருந்தால் விதம் விதமாக உடுப்புடுத்துவினம், விதம் விதமாக சாரி கட்டுவினம், விதம் விதமாக ஷர்ட்டு போடுவினம், விதம் விதமான ஆபரணங்கள் அணிவினம். அதில் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அதில் ஆசை அதிகமாக இருக்கும், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வார்கள். விதம் விதமான ஆடை ஆபரணங்கள் அணியக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் வியாழக்கிழமை பிறந்தாளுக்கு. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவியின் ஆதரவு அதிகமாக இருக்கும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவனின் ஆதரவு, கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், ஆடம்பரமாக வாழ்வார்கள், அறிவுள்ளவர்களாக இருப்பார்கள். வெள்ளிக்கிழமை பிறக்கிறது யோகம். நீங்கள் சனிக்கிழமை பிறந்திருந்தால் உங்களுக்கு வியாதி, ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இதுகளெல்லாம் சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு வரும். நீங்கள் சனிக்கிழமை பிறந்திருந்தால் சில நோய்கள் உங்களை பாதிப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள், சுகர் வந்துட்டையா, ப்ரெஷர் வந்துட்டையா, நீண்டகால நோய்கள் வந்துட்டையா, மருந்துக்கு கட்டுப்படாத நோய்கள் வாரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது சனிக்கிழமை பிறந்தான். அதனால் நீங்கள் பிறந்த கிழமையை பொறுத்து நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.